Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் Mahi. கைஸ், புல்மேடு பற்றி நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ கீழே, அதாவது போன வீடியோ கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்துங்க. அதில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இதில் வந்து புக்கிங் ஸ்லாட்லாம் இருக்கா, அங்கேயே புக்கிங் அவைலபிளாக, தனியாக போகலாமா, அதுக்கப்புறம் இங்கே வந்து கடைகள் இடையில இடையில ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த வீடியோ கீழே கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமான ஒரு வீடியோவாக இதை வந்து நம்ம மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி இந்த புல்மேட்டு வழியில் பயணிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எட்டு விஷயங்கள் முக்கியமாக தேவைப்படுதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஸோ அந்த எட்டு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். மக்களே, இந்த புல்மேடு வழிக்கு ஃபஸ்ட்டு எப்படி வந்து ரீச் ஆகலான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேனி வந்துருங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி தேனி ஃபஸ்ட்டு வந்துருங்க. எப்படின்னா டேரெக்டாக குமுளிக்கே ஒவ்வொரு ஊர்லேருந்து பஸ் இருக்கும். பட் ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்காது. உங்கள் ஊரில் வந்து குமுளிக்கே டேரெக்டாக பஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக குமுளி வந்துருங்க. இல்லைப்பா எனக்கு குமுளிக்கெல்லாம் பஸ் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து தேனி வந்துட்டு அங்கேருந்து தேனி குமுளி சத்திரம் போய் நம்ம ரீச் ஆக வேண்டிய ஸ்பாட்டு. சத்திரம் தான் வந்து செக் போஸ்ட்டுங்க. அதனால் வந்து நம்ம எங்கே இருந்தாலும் தேனி வந்து ரீச் ஆகிட்டு குமுளி சத்திரம் போய் ரீச் ஆகணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து சத்திரம் ரீச் ஆயிருங்க. ஸோ அதுதான் என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டுங்க. ஸோ மொத்தமாக வந்து இந்த பாதையில் பன்னெண்டு கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெகுலராக நடக்கிறவங்களை கேட்டிங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டர்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது போயிட்டே இருக்குங்க. இந்த வழியில் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எட்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வழியில் ஏழு ஏஎம், அதாவது காலையில் ஏழு மணிக்கு இதை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதே சமயம் ஒரு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணி வரைக்கும் தாங்க அலோவ் பண்ணுவாங்க. அதே நீங்கள் இப்போ இந்த வழியில் ஏறுறீங்க, மறுபடியும் இதே வழி இதே வழியில் வந்து திரும்பி வர முடியுமாங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. வர முடியும். எப்படி வர முடியும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மணியில் நீங்கள் இப்போ காலையில் வந்து ஒரு எட்டரைக்கு ஏறுறீங்க அப்படின்னு வைங்களேன், கரெக்டாக நீங்கள் அங்கே போய் ரீச் ஆகும்போது சன்னிதானம் சன்னிதானம் வந்து நீங்கள் ரீச் ஆகும்போது மூன்றரை இல்லை நாலு மணி ஆயிருங்க. அப்படிங்கும்போது நீங்கள் நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் அங்கே ஏறிட்டு மறுபடியும் வந்து நம்ம ட்ரெக் பண்ணி சத்திரம் வந்து ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட், நோட் பண்ணிக்கங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, முக்கியமாக ஆதார் கார்டு தேவைப்படுதுங்க. எப்படின்னா ஒரு குரூப்பாக மொத்தமாக போகிறீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் ஆதார் கார்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே சாமியை பார்க்கணும் அப்படிங்கிறங்காட்டிக்கு புக் பண்ணியிருப்பாங்க. அதே சமயம் இந்த புல்மேடு வழியில் நீங்கள் நடக்கணும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட ஆதார் கார்டு இருக்கணும். அதாவது அந்த குரூப்பில் லீட் பண்ணிட்டு வருவாங்கல்ல, ஸோ அவங்க ஒருத்தர்கிட்ட ஆதார் கார்டு இருந்தால் போதும். அவங்க ஆதார் கார்டு வாங்கி டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த எத்தனை பேர் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு துண்டு சீட்டில் வந்து ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த டோக்கன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்மளுக்கு செக் பண்ணிகிட்டே போவாங்க. இவங்க வந்து இந்த கேங் வந்து இந்த டோக்கனில் இந்த செக் போஸ்ட்லேருந்து அடுத்த செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் செக் செக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டோக்கன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஆனால் ஆதார் கார்டு வந்து ஒருத்தருக்கு இருந்தால் போதுங்க. இதுதான் செகண்ட் பாயிண்ட். மூணாவது விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில், அதே சமயம் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் முறுக்கு வந்து இருக்கும், அதே சமயம் வந்து பிஸ்கட் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
டக்குன்னு வாங்கி அதெல்லாம் நீங்கள் கொண்டு போனாலுமே வாங்கி அதை ஒரு பேப்பரில் கவர் பண்ணி தாங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் வந்து, அதாவது use and throw one time one time மட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் வந்து அந்த இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது இந்த மாதிரி சில்வர் பாட்டில் வந்து அங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் இதை எடுத்து போக ட்ரை பண்ணுங்கள். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெயின் கவர், அதாவது இது அத்தியாவசியம் அப்படிங்கிறங்காட்டிக்கு இந்த மாதிரி ரெயின் கவர் மட்டும் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ பத்திரமா கொண்டு போயிட்டு கொண்டு வந்துருங்க. இதை அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்கேயும் தயவு செஞ்சு வீசிடாதீங்க. ஸோ நாலாவது பாயிண்ட் இது வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தைலம் வந்து வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு இடையில வந்து தலை வலிக்குது, உடம்பு ஏதாவது வலிக்குதுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதே சமயம் அடர்ந்த காட்டுக்குள்ளே நிறைய அட்டைகள் வந்து நம்மளை எப்படி கடிக்குதுன்னே தெரியாது, அது பாட்டுக்கு கடிச்சிட்டு ரத்தம் உறிஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதனால் இந்த தைலம் வந்து காலில் நம்ம வந்து போட்டுக்கிட்டா அதோட ஸ்மெல்லுங்கிறங்காட்டிக்கு அது வராதுன்னு சொல்லி ஒரு சில சாமிகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இது வந்து எனக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் வந்து அது கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா உப்பு எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. டக்குன்னு வச்சுட்டோம்னா, உப்பு வச்சுட்டோம்னா ரத்த ஓட்டம் வந்து அந்த வெளியே வர ரத்தம் வந்து டக்குன்னு நின்றும். ஸோ உப்பும் தைலமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நோட் பண்ணிக்கங்க. ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இடையில எங்கேயுமே வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்கிற தூரத்தில் கடைகள் இருக்காதுங்க. ஸோ வனத்துறை சார்பில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் சாப்பாடு போடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கஞ்சி தாங்க கொடுப்பாங்க. அது அமௌண்ட்டு தான், ஃப்ரீ கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான சாப்பிட்றதுக்கு உண்டான என்ன வேணுமோ டிஃபனில் எடுத்துகிட்டு போயிருங்க. இப்போ சப்போஸ் வந்து இங்கேருந்து வந்து அவ்வளோ சமைக்க முடியல அப்படின்னா இங்கேருந்து ஏதாவது ஒரு சாப்பாடு வந்து நீங்கள் சத்திரம் கொண்டு போகிறதுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அங்கேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறத வாங்கிட்டு நீங்கள் வந்து டிஃபனில் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு இடையில எங்காவது பசிச்சுன்னா சாப்பிட்டு நீங்கள் அப்படியே நடக்கிற மாதிரி உங்களுக்கு உதவும். அதனால் இது ஆறாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக டிஃபன் வந்து ரொம்ப முக்கியம், எடுத்துக்கங்க. ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து புக்கிங் ஸ்லாட், அதாவது சாமி பார்க்கறதுக்கு உண்டான புக்கிங் பண்ணும்போது மூணு வழித்தடங்களில் புக்கிங் கேட்பாங்க. ஒன்று வந்து பம்பா, இன்னொன்று வந்து பெருவழி, அதே சமயம் புல்மேடு வழி. நீங்கள் எந்த வழியில் போகிறீங்களோ அதை பார்த்து கரெக்டாக புக் பண்ணிக்கங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த வழியில் நடக்கிறீங்களோ அதை கரெக்டாக பார்த்து புக் பண்ணிக்கங்க. ஸோ எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் அங்கே வந்து அவைலபிள்ங்க. ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் பேர் வரைக்கும் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் புக்கிங் பண்ணல அப்படின்னா இப்போ வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. பட் ஆனால் இது வந்து நாளடைவில், அதாவது இன்னும் நாள் போக போக வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வழி போய் எங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா சன்னிதானத்துக்கு பின்னாடி, அதாவது நம்பியார் மண்டபம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி போயிட்டு நம்ம கீழே இறங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக நம்ம பதினெட்டாம் படியிலேயே போய் ரீச் ஆயிடலாம். நம்ம பம்பாவிலிருந்து வரும்போது ஒரு க்யூவில் நிற்போம், பெரிய க்யூவில். அதில் வந்து நம்ம நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்துட்டு போய் அதுலேயும் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம போய் டக்குன்னு போயிட்டு சாமி பார்த்துடலாம். அதில் வர்றதை விட சாமியை வந்து ஈஸியாக பார்க்கணுன்னா இதில் தான் பார்க்க முடியுங்க. ஸோ இதுதான் எட்டாவது பாயிண்ட். ஸோ இதுதாங்க முக்கியமாக இப்போ நான் சொன்ன இந்த எட்டு விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து யாரையுமே கேட்க தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு மலை ஏறிட்டு ஐயப்பனை தரிசிச்சுட்டு வரலாம். அதே சமயம் வந்து நம்ம வீடியோ கீழே வந்த ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறது ஆன்சரும் சொல்கிறேன், என்னென்னு கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து எத்தனை மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ சன்னிதானம் ரீச் ரீச் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காரு, டைமிங் கேட்டிருக்காரு, அதாவது ட்ரெக் பண்ணுறதுக்கு உண்டான டைமிங். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு ஏறினோங்க. எட்டரைக்கு ஏறிட்டு கரெக்டாக மூன்றரைக்கு போயிட்டு நம்ம சன்னிதானம் போய் ரீச் ஆகிட்டோம். இதில் ட்ரெக் பண்ணுற டைம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சரைலேருந்து ஒரு ஆறு இப்படி நார்மலாக நடந்துகிட்டே போயிட்டு இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். ஸோ நான் வந்து மெதுவாக தான் நடப்பேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறரை மணி நேரத்துலேருந்து ஏழரை மணி நேரம் கூட ஆகலாம். ஸோ நீங்கள் நடக்கிறத பொறுத்து. அதுவும் மூணாவது ஸ்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கமாக இருக்கும். இந்த வயசானவங்க குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கெல்லாம் பார்த்து வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புல்மேடு வழியாக போனால் பதினெட்டாம் படி ஏற முடியுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து மூணு வழியில் போனாலுமே பதினெட்டாம் படியை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி புல்மேடு வழியிலும் போனாலும் நம்ம டக்குன்னு ரீச் ஆயிடலாம். பம்பையில் போய் ரீச் ஆகிறத விட இதில் போனால் சீக்கிரமாக சன்னிதானம் போய் பதினெட்டாம் படி நம்ம ரீச் ஆயிடலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி இருக்குது, எந்த இடத்தில் ஆன்லைன் புக்கிங் செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காப்புல. இது வந்து எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா சத்திரம் ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் புக்கிங் அப்படிங்கிறது போயிட்டுருக்கோம். சப்போஸ் வந்து நம்மளுக்கு புக் பண்ணல அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல புக் பண்ணிட்டு சாமி பார்க்குறதுக்கு உண்டான புக்கிங் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு நடக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுதான் வந்து மூணாவது கொஸ்டினாக வந்திருக்கு. ஸோ உரல் குழி தீர்த்தத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சிலர் வந்து எப்படி கேட்குறாங்கன்னா, நம்ம வந்து இந்த புல்மேடு வழியில் போனால் பம்பையில் குளிக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பம்பைக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வேறு பக்கம் இருந்து வருது, பம்பை வந்து அந்த பக்கம் இருந்து வர மாதிரி, அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்து பம்பை, பேக் சைடு வந்து இந்த புல்மேடு அப்படிங்கிற மாதிரி. நம்ம இங்கே புல்மேடு வழி என்ட்ரன்ஸ் ஆகிட்டாவே பேக் சைடு, அதாவது சன்னிதானத்துக்கு பின்னாடி போய் தான் நம்ம ரீச் ஆவோம். இடைப்பட்ட தூரத்தில் எந்த ஒரு இதுவும் இருக்காதுங்க. ஆனால் ஐயப்பன் குளிச்சதா சொல்லக்கூடிய உரல் குழி தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். ஸோ அங்கே தான் இந்த வழியில் பயணிக்கிற ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் குளிச்சுட்டு ஐயப்பனை தரிசிக்கிற போவாங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் போனீங்கனாலும் அந்த உரல் குழி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வழியில் போனீங்கன்னா உரல் குழி தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு அருவி இருக்குங்க. அதுக்கப்புறம் இடையில காட்டுக்குள்ளே ரெண்டு மூணு அருவி இருக்கும். உங்களால் சேஃப்டியாக எங்கே குளி குளிக்க முடிஞ்சு போக முடியுதோ அங்கே பார்த்துட்டு குளிச்சுட்டு போயிட்டு வாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் புல்மேட்டை பற்றின எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ சிங்கிளாகவும் நீங்கள் போகலாம், பட் ஆனால் குரூப்பாக தான் உங்களுக்கு தாட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வழியில் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குங்க. ஸோ ஃபாரஸ்ட்டு செக்கிங்கில் வந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம டோக்கனை வந்து குரூப் குரூப்பாக செக் பண்ணி செக் பண்ணி தான் தாட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுக்கு வந்து தண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ மூலிகை தண்ணின்னு சொல்கிற அந்த தண்ணி வந்து கொடுப்பாங்க. நான் மாட்டேஜில் போடுறேன் பாருங்கள். ஸோ அதனால் சப்போஸ் வந்து வாட்டர் கேனில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு தண்ணி தீர்ந்து போயிடுச்சுன்னா நீங்கள் அங்கேயே கேட்டால் கொடுப்பாங்க, தண்ணி வந்து ஃபில் பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து எப்படின்னா ஏத்தமாக இருக்குங்க. எடுத்தோன்னே வந்து ஏறுற மாதிரி இருக்கும் மேலே. அந்த மேலே ஏறி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெயில சூழ்ந்த ஒரு புல்மேடு பகுதிக்கு நம்ம போயிடுவோம். ஸோ அதில் தான் முக்கால்வாசி தூரம் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டேஜ் இறக்கங்க. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு இது பன்னெண்டு கிலோமீட்டர் இல்லையே, அதை விட ஜாஸ்தியாக போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தோன்ற அளவுக்கு அந்த வழி வந்து நம்மளுக்கு போயிட்டே இருக்குன்னு வைங்களேன். ஆனால் ரெகுலராக போகிறவங்களை கேட்டால் பதினாலுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எனக்கு அந்த மாதிரி ஃபீல் இல்லை. நாங்கள் சீக்கிரம் போன மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கும் அப்படி இருக்குன்னு தான் தோணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி தாங்க இருக்கும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு சன்னிதானத்தில் சபரிமலையில் போயிட்டு ஐயப்பனை தரிசிச்சுட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் போன டைம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் வந்து அங்கே நிறைஞ்சிருந்தது. ஸோ நீங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா இன்னொரு ஒரு மாதம் இன்னொரு ஒன்றரை மாதம்லாம் தாண்டி போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அளவு கடந்த கூட்டம் வந்து அந்த இடத்துல இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் எப்போ போகிறீங்க அப்படிங்கிறத வந்து பக்காவாக பிளான் பண்ணி ஸோ இப்போவே புக் பண்ணி வச்சுங்க. தயவு செஞ்சு நம்ம ஒரு இருபது நாள் கழித்து புக் பண்ணலாம், ஒரு முப்பது நாள் கழித்து புக் பண்ணலாம்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு டக்குன்னு போயிட்டு இப்போவே புக் பண்ணிக்கங்க. ஸோ இங்கே லோக்கலில் ஒரு பக்கம் போகிறாங்க, அவங்க வந்து ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு தான் போகிறாங்க. பட் ஆனால் இப்போவே வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் பண்ணிக்கங்க, உங்களுக்கும் சேஃப்டி. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி. பை.